அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சித்திரை மாத அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்க வேணும், நம்ம அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை நாளுன்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நாளாகவும் சொல்லப்படுது. அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. நாளில் நீர்நிலைகளில் நதியில் குளிப்பதற்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் ஏற்ற நாளுன்னு சொல்லலாங்க. அமாவாசை என்பது ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாளுன்னு சொல்லலாங்க. சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நேர்கோட்டில் வரும்போது அமாவாசை வருகிறது என்று சொல்லலாங்க. இந்த அமாவாசை நாளில் சந்திரன் முழுமையாக மறைக்கப்பட்டு விடுகிறது. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை நம்மளால் பார்க்க முடியாது. பொதுவாகவே அமாவாசை நாளுனாவே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நாளுன்னு சொல்லலாங்க. சிலர் அமாவாசை நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செய்வாங்க. அமாவாசை நாளுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நாளுன்னு சொல்லாங்க. நாளில் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே தங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை வழக்கமாக வச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு மற்றும் சிவபெருமான வணங்குவதற்கு ஏற்ற நாளுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொடர்ச்சியாக சடங்குகள் செய்து அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் பித்ரு பூஜை செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் அமாவாசை நாளில் சூரிய பகவானுக்கு நீர் படைத்தும் நீர்நிலைகளில் புனித நீராடியும் இறைவனை வழிபடுவதை வழக்கமாக வச்சுட்டு வராங்க. இந்த அமாவாசை நாளில் தான தர்மம் செய்வது, பூஜைகள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் வாழ்க்கையில் மன அமைதியை தேடுவதற்கும் பித்ரு தோஷத்திற்கான சடங்குகள் செய்வதற்கும் ஏற்ற நாளாக இந்த அமாவாசை நாள் சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள்னு சொல்லலாங்க. முன்னோர்கள் ஆத்மாக்கள் சாந்தி அடைவதற்காக இந்த நாளில் தலைப்பாகை பிண்டம் சமர்ப்பித்து மற்றும் சடங்குகள் செய்து முன்னோர்களை வழிபடுவாங்க. சித்திரை மாத அமாவாசை நாளில் அஸ்வத்த மரத்துக்கு அடியில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி அதனை சுற்றி வர வேண்டும். அதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவு எண்ணெய் எல்லை கடுகு எண்ணெயில் வீட்டின் தெற்கு திசையில் ஊற்றி வைத்து தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த திசை முன்னோர்களின் அம்சமாகவும் சொல்லப்படுது. இந்த திசையில பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லலாங்க. சித்திரை மாத அமாவாசை நாளில் பித்ரு ஸ்தோத்திரம் மற்றும் ஸ்ரீமத் பகவத் கதையை பாராயணம் செய்ய வேணும். பாராயணம் செய்ய முடியாதவங்க கேட்பது கூட சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இப்படி செய்வதனால வீட்டிற்கு மகிழ்ச்சியும் செழிப்புன்னு உண்டாக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் ஸ்ரீஹரி விஷ்ணுவுக்கு பூஜை செய்வதற்கு புனித நாளாகவும் சொல்லப்படுதுங்க. சித்திரை மாத அமாவாசை நாளில் பசுக்கள், காகங்கள், நாய்கள், பறவைகள் போன்றவற்றுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுப்பதன் மூலமாக நமக்கு மனநிறைவு கிடைப்பதோடு முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் இந்த விலங்குகளுக்கு ஏதாவது உணவளிப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. நாம் இப்படி விலங்குகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லலாங்க. இந்த சித்திரை அமாவாசை நாளில் பகவத்கீதா காயத்ரி மந்திரத்தை படிப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. மட்டும் இல்லாமல் இது அமாவாசை நாளில் படிப்பது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கால சர்ப தோஷம் பூஜை செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. தமிழ் மாதத்தின் முதல் மாதமாக வருவது சித்திரை மாதம்னு சொல்லலாங்க. 60 வருஷங்கள் கொண்ட தமிழ் வருடத்தில் 39வது ஆண்டாக வருவது விசுவாவசு வருடம்னு சொல்லப்படுதுங்க. இது சூரியனோட ஆதிக்கம் பெற்ற ஆண்டாகவும் சொல்லலாங்க. சூரிய பகவான் மேச ராசியிலிருந்தே மீன ராசிக்கு பயணம் செல்வதன் அடிப்படையிலேயே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுதுன்னு சொல்லலாங்க. அதன் அடிப்படையில் 12 ராசிகளிலும் பயணத்தை முடித்து கொண்டு தன்னுடைய புதிய பயணத்தை சூரிய பகவான் தொடங்கக்கூடிய மாதமே சித்திரை மாதம்னு சொல்லப்படுது. சூரிய பகவான் மேசராசியில் தன்னுடைய பயணத்தை தொடங்கக்கூடிய மாதமாகும். எந்த ஒரு புதிய காரியங்களை தொடங்க வேணும்னு நினைக்கிறவங்களும் புதிய காரியங்களை வளர்ப்பிறை தொடங்கிய நாளிலிருந்து ஆரம்பிப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களை வளர்ப்பிறை நாட்கள்னு சொல்கிறோம். எனவே புதிய காரியங்களை தொடங்குபவங்க வளர்ப்பிறையில் தொடங்குவது ரொம்பவே நல்லது. வேறு பார்த்தீங்கன்னா அமாவாசை என்பது சந்திரன் இல்லாத நாள், அதாவது பூமிக்கு சந்திரன் தெரியாத இருட்டான நாள்னு சொல்லுவாங்க. எனவே இந்த இருட்டு பொழுதுல நல்ல காரியங்களை தொடங்கலாமா தொடங்கக்கூடாதான்னு நிறையா பேத்துக்கு நிறைய விதமான சந்தேகம் இருக்குது. ஜோதிட சாஸ்திர அடிப்படையில் பார்த்தோம்னா அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இருக்குமா. அன்றைய நாளில் இந்த இரண்டு கிரகமும் ஒரே ராசியில் இருக்குன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களோட அகர்சன சக்தியும் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. இதனால் மனித மூளையில் துரிதமான மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய மனம் கொந்தளிப்பாகவே இருக்குமா. எனவே இந்த நாளில் சுப காரியங்களை செய்வது ரொம்பவே நல்லதாகும். ஆனால் புதிய காரியங்களை தொடங்குவது கூடாதுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளுன்னு சொல்லலாம். இறந்து போன முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த அமாவாசை நாள் சொல்லப்படுது. அன்றைய நாளில் அம்மன் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் கோலமே போடக்கூடாது. அமாவாசை நாளில் தான் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. பூமிக்கு வந்த முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு விதமான அதிர்வலைகள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் ரொம்பவே கஷ்டமான வேலை, உடலை ரொம்பவே வருத்தக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாதான். அப்படி செய்வதனால இரத்த காயம் கூட ஏற்படலாமாமா. அடிப்பட்ட வீரியம் அதிகமாக இருப்பதனால சீக்கிரமாக ஆறாதுன்னு சொல்கிறாங்க. அமாவாசை நாளில் பதட்டமும் கோபமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் மௌனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் அமாவாசை நாளில் மௌன விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். அமாவாசை நாளில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தான தர்மம் செய்வது சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்குன்னு சொல்லப்படுது. ஒரு முடிவையும் எடுப்பதை அமாவாசை நாளில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அமாவாசை என்பது ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளுன்னு சொல்லலாம். இது சந்திரன் முழுமையாக மறைந்திருக்கக்கூடிய நாளுன்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, விரதத்தை கடைபிடிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அமாவாசை நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொரு அமாவாசை நாளிலையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவை தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடித்த பிறகு அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். நாளில் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் பழைய வீட்டை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லலாங்க. வீட்டு கட்டுமான பணிகளை தொடங்குவதற்கு நல்ல நாளாகவும் அமாவாசை நாள் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கால்படாத இடத்துல இறைப்பதால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு கொடுப்பதனால தோஷம் மற்றும் பாவங்கள் நீங்குன்னு சொல்லலாம். அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைச்சு வணங்கையில் துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடுன்னு சொல்லப்படுது. அமாவாசை ஒரு திதி நாள் என்பதால் அமாவாசை நாளில் நகை வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அமாவாசை நாளில் தங்கம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லலாம். தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாகவும் சொல்லப்படுது. அமாவாசை திதி என்பது ஒரு நாள் முழுவதுமே இருக்குது. எனவே உச்சி வேலைக்கு முன்பே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அவர்களுக்கு வழிபாடு செய்வது விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்து குளித்து விட்டு அதற்கு பிறகு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமாகும். மகாயால அமாவாசை நாளில் சமுத்திர கரைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாம். மொத்தமுள்ள 16 திதிகளில் அமாவாசை திதி மட்டுமே முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய திதியாகவும் சொல்லப்படுகிறது. மற்ற நாட்களில் காலையில் குளித்து முடித்ததும் விளக்கேற்றி வீட்டில் இறை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. ஆனால் அமாவாசை நாளில் மட்டும் காலையில் எழுந்தவுடன் முதலில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் தெய்வ வழிபாடு செய்ய வேணும்னு சொல்லப்படுகிறது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருந்தால்தான் இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாள் என்பது முன்னோர்களுக்கு உரிய கிரகமான சூரிய பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகும். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.